குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மாசி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில மாசி மாதம் வரக்கூடிய இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதனுடைய சிறப்புகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி பூஜை முறைகள் செய்யலாம்?
இந்த முறை எப்படி வருகிறது அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்தோடு இந்த வெள்ளிக்கிழமை இணைஞ்சு வருது. மணி அட்ராக்ஷனுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பணம் ஈர்க்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, கரெக்டா வெள்ளிக்கிழமை 8ல இருந்து 9 மணிக்குள்ள கரெக்டா சுக்கிரஹோரை நடைபெற காடு கட்டத்துல நம்ம என்ன பூரணமான செல்வ நிலை உயர்றத கண் கூட பார்ப்பீங்க. அன்னைக்கு நைட்.
மார்ச் மாசம் 10ஆம் தேதி வரக்கூடிய இந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்புல நீங்களும் ஜாயின் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்க லைஃப்ல நல்ல பணத்தை ஈர்க்கணும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ள வகுப்பா நிச்சயமா அமையும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மாசி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில மாசி மாதம் வரக்கூடிய இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதனுடைய சிறப்புகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி பூஜை முறைகள் செய்யலாம்?
அதாவதுமா, இந்த முறை எப்படி வருகிறது அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்தோடு இந்த வெள்ளிக்கிழமை இணைஞ்சு வருது. பொதுவா சதய நட்சத்திரம் வந்து பகல் முழுவதும் இருக்கிறது. ஆனா மாலையில வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வருது. பொதுவா இந்த செல்வ ஈர்ப்பு நட்சத்திரங்கள்ல முதன்மையான நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம். ஏன்னா குருவுடைய நட்சத்திரம், கும்ப ராசியில இருக்கிற நட்சத்திரம், கும்பம் மீனம் ரெண்டுலையுமே பரவி இருக்கிற நட்சத்திரம். இந்த வெள்ளிக்கிழமையோடு பூரட்டாதி நட்சத்திரம் இணைஞ்சு வரதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, சுக்கிரனை குரு பார்க்கக்கூடிய கிரக சேர்க்கையாக எடுத்துக்கலாம். அதாவது சுக்கிர சம்பத்துகளை விருத்தி பண்ணக்கூடிய ஒரு நாளாக இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு எடுத்துக்கலாம். அதுல வேற கும்ப மாசம், அது அந்த கும்ப ராசியில கும்ப மாசத்திலேயே இந்த நாள் வருதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு மணி அட்ராக்ஷனுக்கு ஒரு சூப்பரான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பணம் ஈர்க்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, இப்ப நான் சொல்றது வந்து சாதாரண பாமர மக்களுக்கான வழிபாடு. நாங்க வளரணும். ஆனா ஒரு விஷயத்துல என்னைக்குமேமா ஒரு விதையை வச்சுதான் ஒரு மரத்தை உருவாக்க முடியும். விதையே இல்லாம மரத்தை உருவாக்க முடியுமா? இப்ப நிறைய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, நான் ரொம்ப தகுதி கம்மியா இருக்கேன், எனக்கு கம்மியான பொருளா சொல்லுங்க, எங்களால வெள்ளிலாம் வாங்க முடியாதுன்னா ஒரு கிராம் 100 ரூபாய் 110 ரூபாய் தான் இருக்குது.
முடியாது.
110 ரூபாய் கூடவா சம்பாதிக்க முடியாத அளவுக்கு நம்ம இருக்கிறோம்.
ஆமா ஆமா,
ரீசார்ஜ் 1000 ரூபாய்க்கு பண்றோம் இல்லையா? சோ நம்ம நல்லா இருக்கிறதுக்காக ஒரு 100 ரூபாயை நம்ம வந்து வெள்ளியில முதலீடு, ஏன்னா வெள்ளி தான் வெள்ளியே இருக்கும், வெள்ளி தான் பணத்தை இருக்குமே தவிர வேற எதுவுமே இங்க நம்ம நடைமுறைப்படுத்த முடியாது.
உண்மை உண்மை. முடியாது.
அப்ப என்னன்னா, முதல்ல இந்த நாளுக்கு முதல்ல ஒரு வெள்ளி கொலுசு வாங்கிக்கணும். அந்த வெள்ளி கொலுசு எப்படி இருக்கணும்னா, இன்னைக்கு நம்ம பண்ண போறது வந்து கோபூஜை. அந்த கோவினுடைய பாதத்துக்கு அணிவிக்கிற அளவுக்கு கரெக்டா இருக்கணும். ஒருவேளை அந்த அளவுக்கு பண்ண முடியல, என்னால சின்னதா தான் எடுக்க முடியும்னா மீதி இருக்கிறத கயிறு போட்டு கட்டுற அளவுக்காவது வச்சுக்கோங்க.
இருக்கணும்.
ஸோ இந்த பாதத்துல முன்னால் இருக்கக்கூடிய 2 பாதத்துக்கும் கரெக்டா நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா 2 வெள்ளி கொலுசு எடுத்துக்கிறோம்.
கொலுசு.
ஒருவேளை குருஜி நாங்கள் வெளிநாட்டுல இருக்கோம், பசுலாம் எங்க வீட்டுல வைக்க முடியாது இப்படின்னா காமதேனு விக்கிரகம் வீட்டுல இருந்தா அதற்கு வந்து வெள்ளி கொலுசை நம்ம பயன்படுத்திக்கலாம். கரெக்டா வெள்ளிக்கிழமை 8லிருந்து 9 மணிக்குள்ள கரெக்டா சுக்கிரஹோரை நடைபெற காடு கட்டத்துல நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கோபூஜையை பண்ணணும். வாய்ப்பு இருப்பவர்கள் இதை வேத விற்பனர்கள் வச்சு பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வெள்ளிக்கிழமை கரெக்டா 8 to 9 மணிக்கு நம்ம வீட்டுக்குள்ள பசு வந்து அந்த கொலுசை அணிவித்து எப்போதுமே வெளியிலேயே பூஜை பண்ணுவாங்க. வாசல்ல நிறுத்தி தான் என்ன பண்ணுவாங்கன்னா பூஜை பண்ணி அதற்குரிய பிரசாதங்கள்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள அழைப்பாங்க. அதே மாதிரியே சேம் ப்ரொசீஜர்ல கணவன் மனைவி நின்று அந்த பூஜையை பண்ணிட்டு அந்த கொலுசினுடைய சத்தத்தோட என்ன பண்ணணும்னா அந்த வெள்ளிக்கிழமை வீட்டுக்குள்ள அழைக்கணும். அப்படி அழைத்து அன்னைக்கு ஒரு 5லிருந்து 9 சுமங்கலி பெண்களுக்கு உணவளித்து வெற்றிலை தாம்பூலம் நம்ம என்னென்னலாம் அந்த சுமங்கலி விரதத்துக்கு கொடுப்போமோ அதையெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் பெறும் பொழுது பூரணமான செல்வ நிலை உயர்றத கண் கூட பார்ப்பீங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அந்த பசு நம்ம வீட்டுல கட்டியிருக்கணும். உங்க வீட்டுல மாட்டுத்தொழுவம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அன்றைய ஒரு நாள் இரவு அந்த லக்ஷ்மி உங்க வீட்டுல இருக்கணும்.
இல்லைன்னாலும்
வீட்டுனா வீட்டுக்குள்ள இல்ல, வீட்டுக்கு வெளியிலேயே நம்ம என்ன பண்ணணும்னா கட்டியிருக்கணும்.
வெளியில.
அதோடைய பாதத்துல இருக்கக்கூடிய கொலுசை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த நைட்டு ஃபுல்லா அவிழ்க்கவே கூடாது, அது காலில் தான் இருக்கணும். ஸோ அடுத்த நாள் காலை வரும் இல்லையா, சனிக்கிழமை வரும் இல்லையா, இந்த சனிக்கிழமை அன்றைக்கு நாம் அதை என்ன பண்ணிட்டோம்னா எடுத்துட்டா போதுமானது. அதை எடுத்துட்டு நாம பணப்பெட்டியில ஒரு ரெட் கலர் பட்டு துணி, ரெட் கலர் பட்டு துணி அல்லது மஞ்சள் நிற பட்டு துணியில அந்த கொலுசை வச்சு அதோட சிறிது ஏலக்காய் சிறிது வசம்பு வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு முடிச்சாக நம்ம பணப்பெட்டிக்குள்ள வச்சோம்னா நம்ம செல்வ நிலை பூரணமாக உயருமா.
அதாவது அந்த கொலுசையும் வச்சிடணும், ஏலக்காய் ஏலக்காய் வசம்பு.
அந்த கொலுசோட ஏலக்காய், அது கூட வந்து வசம்பு, இதை வந்து நம்ம வச்சிடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பா இன்னொன்னு என்ன பண்ணணும்னா, இந்த கோ வந்து வீட்டுக்குள்ள வருது பாத்தீங்களா, அந்த டைம்ல நம்ம தூபம்லாம் போடுவோம். அந்த தூபத்துல வசம்பு புகை நிறைய காட்டணும். அந்த வசம்பினுடைய அந்த புகையை அந்த கோவை சுற்றி காமிச்சிட்டு அந்த புகையை நம்ம வீட்டுல வந்து என்ன பண்ற மாதிரி இருக்கணும்னா பரவுற மாதிரி வைக்கணும். அப்போ ஏன்னா பசுனா லக்ஷ்மி இல்லையா, அது வசம் என்பது வசியம்.
ஆமா.
அப்போ அந்த உடம்புல இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் லக்ஷ்மி எல்லாம் நம்ம வசியம் பண்ணி வீட்டுக்குள்ள காற்றின் வடிவத்தில் நாம வந்து பரப்பி விடுறதா அர்த்தம். அதனால இந்த வசம்பு புகை கண்டிப்பா நம்ம கோவிற்கு காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. யாரெல்லாம் பணத்துக்கும் நகைக்கும் அடிக்கடி வசம்பு புகை காமிச்சிட்டே இருக்காங்களோ அது வந்து அப்படியே வசியம்.
ஓ!
அது அவங்கள விட்டு போகாது. இது எனக்கானது, இது என்னோட இதுன்னு அந்த வசம்பு புகையை காமிச்சு அதுல வந்து அந்த அந்த நம்ம விளக்குல, நெய் விளக்குல அதை காட்டும் பொழுது ஒரு புகை வரும், பார்த்திருக்கீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதுல கருப்பா ஒண்ணு மாறும்.
ம்.
அதை அப்படியே நம்ம நெத்தியில வச்சுட்டா முடிஞ்சிருச்சு, மை மாதிரி இருக்கும்.
ஓ! மை மாதிரி வரும் அதுல.
அதை எடுத்துட்டு அந்த நகைகளுக்கு பணத்துக்கெல்லாம் காமிச்சிட்டு அந்த கறியை நம்ம நெற்றியில வச்சுட்டோம்னாலே அதுதான் நமக்கு ரக்ஷை. அதுதான் நமக்கு நம்ம பணத்தையும் பொருளையும் நல்ல வழியில் செலவு பண்றதுக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதனால இந்த பசு வரும் பொழுது நம்ம வசம்பு புகையை காண்பித்து நாம வந்து அந்த பசுவை வரவேற்றோம்னா மிகப்பெரிய செல்வ நிலை உயர்றத கண்கூடா பார்க்கலாம். இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, வெள்ளிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் சுக்கிரஹோரையில் அன்று நீங்கள் பசு என்று சொல்லக்கூடிய இந்த காமதேனு பூஜையை வேத விற்பனர்கள் வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணி வீட்டுக்குள்ள கொண்டு வந்து முறையாக சுமங்கலிகளுக்கு விருந்து படையல் வைத்து நீங்க இந்த கொலுசை வந்து அடுத்த நாள் காலையில கழட்டி பணப்பெட்டிக்குள்ள வச்சீங்கன்னா உங்க செல்வ நிலை அடகு போன நகை முழுவதுமாக மீட்டு கொண்டு வரதை கண் கூட பார்ப்பீங்க.
பார்க்கலாம். ம்.
ஸோ உங்க பொருளாதார மேன்மை வந்து உறுதியா வளர்றத கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு சின்ன கண்டிஷன் என்னன்னா, அன்னைக்கு வந்து நீங்க நல்ல வாசனை திரவியம் போட்டு குளிச்சுக்கணும்.
ம்.
குளிக்கிறது வந்து பாசிப்பருப்பு, இந்த ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து இதே வசம்பு, வீட்டுல குளியல் பொடி சொல்லுவாங்க இல்லையா, பச்சை கற்பூரம் சேர்த்து கெமிக்கல் இல்லாத இது போட்டு நம்ம நல்லா குளிச்சு நம்ம உடலை நல்ல வாசனையா கம கமன்னு வச்சுக்கிட்டு இந்த பூஜையை பண்ணும் பொழுது லக்ஷ்மி உடனடியாவே நமக்கு வசியம்.
ம். ஆமா. கெமிக்கல் இல்லாம நார்மலா
லக்ஷ்மியை வீட்டுல தங்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமா. கடல் அலை எப்படி நிலை இல்லாததோ அப்படி லக்ஷ்மி நிலை இல்லாதவள். அவளை நிலைப்படுத்தி வைக்கிறதுக்கு நம்ம அடிக்கடி நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
பண்ணிக்கிட்டே இருக்கணும். ம்.
நம்ம உடல்நிலை, நம்ம வாழ்வியல் முறை எல்லா டைம்லுமே நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க முடியாது. 24 மணி நேரத்துல அதிகபட்சம் நம்ம ஃப்ரெஷ்னஸ் எவ்வளவு நேரம் நீடிக்குன்னா 1 மணி நேரம், 2 மணி நேரம்.
2 மணி நேரம் தான்.
இந்த ஃப்ரெஷ்னஸை யார் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னா சினிமா நடிகர்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க கிட்ட பணம் இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அந்த காலகட்டத்தில இருந்த அரசன், அரசி, அரச வாழ்க்கை வாழ்பவர்களுடைய இடத்துல ஒரு குப்பை இருந்தா கூட நம்மளே குப்பை அள்ளணும். ஆனா பெரிய மனிதர்கள் வாழ்ற இடத்துல அதை அடிக்கடி அப்புறப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். இதுதான் நல்ல நேரத்துல இருக்கவங்களுக்கும் நேரம் கம்மியா இருக்கவங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்.
நமக்கு நல்ல நேரம், நல்ல கிரகங்கள் நல்லா இல்லைன்னா எல்லா வேலையுமே நாமளே பண்ணுவோம். இதனால நம்மளுடைய உடலும் மனசும் எப்போதுமே ஒரு புத்துணர்ச்சியா ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்காது.
இருக்காது.
நல்ல நேரம் இருப்பவர்கள் அறிவால் வளர்ந்து உயர்ந்த இடத்துல இருந்து அவர்களுக்கு ஏவலாட்கள் இருந்து அந்த இடத்தை எப்போதுமே புதுப்பிச்சுட்டே இருப்பாங்க. அதனால அவங்க வளர்ந்துகிட்டே இருப்பாங்க. அதனாலதான் எப்போதுமே நான் சொல்லுவேன், ஒரு குறிப்பிட்ட அளவு மணியை அட்ராக்ட் பண்ணதுக்கு பிறகு அடுத்த வீட்டுக்கு சர்வன் போட்டுருணும்னு.
ம்.
நம்மளை எந்த அளவுக்கு நம்ம வந்து வேலையில் வளையாமல் நம்மளை பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு முதலாளித்துவம் கிடைக்கும். அதுக்கு பேரு தான் குபேரன். நம்ம இன்னொருத்தவங்க கொடுக்கிற ஸ்டேஜ் வரப்பதான் நம்ம குபேரன். இன்னொருத்தவங்க கையிலேருந்து பெறுற வரை நம்ம குபேரன் கிடையாது.
கிடையாது.
அதனால மணியை அட்ராக்ட் பண்ண அட்ராக்ட் பண்ண நம்ம முதலாளித்துவத்தையும் நம்ம வீட்டுல வந்து வேலையாட்களையும் அதிகப்படுத்தினாதான் நமக்கு மணி அட்ராக்ஷனே பர்ஃபெக்டா வேலை செய்யும்.
செய்யும்.
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட பணம் நிறைய இருக்கிற மாதிரியே இருக்கும், ஹாப்பியாவும் இருப்பாங்க. டக்குன்னு என்ன ஆகும்னா, ஒரு டிவி வாங்குறேன், ஃப்ரிட்ஜ் வாங்குறேன், பொருளை வாங்குறேன்னு போட்டுட்டு வீட்டுல பொருளை கிளீன் பண்றதை மறந்துடுவாங்க. காசு வரும்போது நமக்கு வேலை செய்யறது, கிளீன் பண்றதெல்லாம் இல்லாத போதுதான் இதெல்லாம் நடக்கும். மணி அட்ராக்ஷன் பண்ணும், பிரம்ம முகூர்த்த விளக்கு, இதெல்லாம் எப்ப நடக்கும்? பணம் இல்லாத வரை பக்தி இருக்கும்.
பணம் இல்லாத
பணம் வந்ததுக்கு பிறகு ஹோட்டலு, விருந்தினர் வீடு, அங்க இங்க 24 மணி நேரமும் பிஸி, அதை பார்க்க முடியல, இதை பார்க்க முடியல. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு பிறகு எல்லா குப்பையும் அதிகமாயிடும்.
உண்மை.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குப்பை ஒரு நாள் இருக்கலாம், ஒரு வாரம் இருக்கலாம், ஒரு மாசம் இருக்கும்பொழுது அதுவே சேர்ந்து நெகட்டிவ் ஆயிடும். திரும்ப இவங்க கிட்ட அதன் வழியில பொருளாதார இழப்பு ஏற்படும். திரும்ப வா ஃபர்ஸ்ட்டுக்கே, அப்புறம் நகையை வச்சாச்சு, கடனை வாங்கியாச்சு, திரும்ப ஜீரோக்கு வந்தாச்சு, திரும்ப கிளீன் பண்ண வீட்டை. அப்ப என்னன்னா அந்த இடத்துல நம்மளே திரும்ப அடிமையாள் மாதிரி ஆகி எல்லாம் கிளீன் பண்றோம் இல்லையா?
அந்த நிலைமை வந்துரும்.
அப்ப நமக்கு மணியை அட்ராக்ட் பண்ணி வளர்ந்திருந்த அந்த உச்சபட்ச சுக்கிரன் இது மாதிரி வந்து நம்ம மீண்டும் வேலையாள் மாதிரியே மாறதால நம்மளை விட்டு நீங்கிடுது. இதுதான் மகாலட்சுமி நிலை இல்லாம இருக்கிறதுக்கு. அப்ப மகாலட்சுமி எங்க இருப்பார்கள்னா, யார் வீட்டில் அதிகம் வேலையாட்கள் இருக்கிறதோ அங்க இருக்கிறார். அப்ப அவங்க வேலையாட்கள் வச்சிருக்காங்கன்னா நம்ம சும்மா உட்காந்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு வேலையாட்கள் வைக்க போறதில்ல. நாம் சுறுசுறுப்பாக இருந்து நம்மால் பணி சுமை பார்க்க முடியாத போது அடிப்படை வேலைகள்லாம் பார்க்கறதுக்கு வேலையாட்கள் இருக்கணும்.
வேலையாட்கள்
இந்த மாதிரி இருக்கிற வீட்டுல லட்சுமி தங்கிடுவா. ஏன்னா நம்ம நம்ம வேலையை அறிவுபூர்வமா பார்ப்போம். அதை உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குப்பைகள், அந்த அடிமட்டம், அந்த இருக்கிற எல்லா அலட்சுமியையும் நீக்கிறதுக்கு நமக்கு வேலையாட்கள் இருக்காங்க. இதுதான் லட்சுமிக்கு உரிய அம்சம். அதனால நீங்க நான் இப்ப வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை சொன்னா வந்துருமா அப்படின்னு திங்க் பண்ணக்கூடாது. இது எல்லாம் பேசிக்கான மணி அட்ராக்ஷன் டிப்ஸ். இந்த வெள்ளி பொருளை நீங்க வந்து அன்னைக்கு வந்து அலைமகளுடைய அனுகிரகம் பஞ்சபூதத்துல பரவி இருக்கும். நம்ம வேணுங்கிறத என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து வளரலாம். வளர்ந்த உடனே இந்த ப்ரொசீஜரை கரெக்டா ஃபாலோ பண்ணா அந்த லட்சுமி உங்க வீட்டுல நிலையா இருப்பா.
ஃபாலோ பண்ணணும்.
இதுதான் அதுல இருக்கிற யதார்த்தம்.
சூப்பர் குருஜி. இதுல ஒரு சின்ன சந்தேகம். நிறைய பேர் என்னன்னா இப்போ சென்னை வாழ் மக்கள் வந்து பிளாட்ல தான் இருக்காங்க.
ஆமா,
ஸோ இந்த கோ பூஜை பண்ணும் பொழுது கோவை நீங்க சொன்ன மாதிரி வெளியில வச்சு பூஜை பண்ணிட்டு வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வந்து அழைப்பது கடினம்.
கண்டிப்பா முடியாது, முடியாது.
அதற்கு ஆல்டர்னேட் ஏதாவது இருக்கா?
ஆல்டர்னேட் ஒண்ணுமே கிடையாது. அப்படியே வழிபட்டுட்டு அப்படியே கொலுசை கழட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றதுதான் வழியை தவிர வேற எந்த வழியும் இல்லை.
பீரோல வச்சிடணும். கிடையாது. சந்தர்ப்பம் இருந்தா அவங்க கார் பார்க்கிங்ல வேணா அந்த பசுவை ஒரு நாள் கட்டி வைக்கலாம்.
கட்டிக்கலாம், அலோ பண்ணினா கட்டிக்கலாம்.
ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்க குருஜி. அதே மாதிரி நீங்க மார்ச் மாசம் போடக்கூடிய அந்த நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு, அதை பத்தி மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பொதுவாமா மணி இப்ப நான் சொன்ன மாதிரி தான். இப்ப பணம் யாருக்கிட்ட தங்கும் யாருக்கிட்ட இல்லைன்றதை இந்த பதிவுல நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? இதை வந்து மகாலட்சுமியினுடைய அருள் எந்தெந்த நட்சத்திரத்திலெல்லாம் ஊடுருவி இருக்கிறது என்பதை அறிவுறுத்தக்கூடிய அற்புத வகுப்பு. எந்தெந்த நட்சத்திரத்திலெல்லாம் மூத்த தேவி என்று சொல்லக்கூடிய அலக்ஷ்மியின் அருள் நிறைய இருக்குது. அதுல எப்பெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தக்கூடிய வகுப்பு. முதல்ல அடிப்படையில நாம வளர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன மாதிரி குறியீடுகள்லாம் பார்த்தா நம்ம உடம்புலையும் மனசுலையும் மாற்றங்கள் ஏற்படும், எந்த நபர்களை நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டா லைஃப் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதினுடைய ஒரு ஒட்டுமொத்த என்னோடது 27 நாள் நடக்கும் நட்சத்திர வகுப்பு.
ஆமா ஆமா,
அதுலயும் ஒரு ஒரு விஷயங்களை எடுத்து ஒரு 2 மணி நேரத்துல அனைவருக்கும் புரிகிற மாதிரி ஒரு எளிமையான கட்டணத்துல இந்த வகுப்பு நடக்குது. அனைவரும் பயன்படுத்தி கொள்ளட்டும்.
நிச்சயமா குருஜி, அருமையான தகவல் அளித்தமைக்கு நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய நட்சத்திர பண ஈர்ப்பு விதி வகுப்பு மார்ச் மாசம் 10ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த வகுப்பா ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. இதுல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய நட்சத்திரங்களை பத்தி சூட்சம விஷயங்கள் வந்து இந்த வகுப்புல சொல்ல இருக்காங்க. அதை நீங்களும் கத்துக்கிட்டு பயன்பெறுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.